சூப்பு இதுக்கு எந்த
ஃபஸ்ட்டு வீடியோ மட்டும் எடுத்துருங்க.
ஃபஸ்ட்டு எப்பவுமே டப்பிங் பண்ணுங்க, அப்போ தான் வீடியோ குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
எடுத்துட்டு ஆடியோ ஃபுல்லாக மியூட் பண்ணிடணும். மியூட் பண்ணிட்டு புதுசாக பேசணும். அப்படியே வீடியோ ஃப்ரண்ட்டில் ஓட விட்டு பின்னாடி பேசுவோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் உரித்து நசுக்கணும்.
நசுக்கிட்டு போடணுமா?
நசுக்கிட்டு சின்ன வெங்காயம் அது மாதிரி பெரிய வெங்காயமும் கொஞ்சம் சின்ன சின்னதாக பொறுத்து பொறுத்தாக கட் பண்ணி வடைக்கு போடுற மாதிரி. வெங்காயம் போட்டு லைட்டாக ஒரு நிமிஷம் இது பண்ணி வச்சு அடுத்து தக்காளி. டைமிங் ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் தான். நெருப்புக்கு தகுந்த மாதிரி, நெருப்பு ஸ்பீடாக வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி. நாய் சிக்கன் தான் பெரும் பிரச்சனை. வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கோங்க லைட்டாக.
கொஞ்சமாக உப்பு.
புகை அடிக்குது, தெரியுதா?
ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. பாத்திரம் பெருசாக இருந்தால் தெரியும். இல்லை, தவறாமல் தவறாமல் சரி சரி.
இப்படி இருந்தால் தெரியும். நல்லா ஃபுல்லெல்லாம் எடுக்கல, ஒன்று இது போட்டு எடுத்துகிட்டு பாஸ் பண்ணிட்டு, பாஸ் பண்ணுங்க, கட் பண்ணாதீங்க.
கொத்தமல்லி, புதினா
போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கருங்கல் 550 ரூபா சொன்னானுங்க கடாயி.
16.
வேணாண்டா வாடான்ட்டேன். ஆட்டுக்கால் நம்ம வந்து தனியாக வேக வச்சுருக்கோம்.
ஆட்டுக்கால்
இல்லை அப்படி இப்படியும் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா டேரெக்டாகவே குக்கர்லேயே போய் சமைக்கும்போது எல்லாம் இதே மாதிரி போட்டு அதுக்கப்புறம் ஒரு 10-12 விசில் விட்டால் கரெக்டாக வந்துடும்.
கரெக்டாக வந்து ரெடி ஆயிரும். சரி,
இது போட்டதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் கறிக்கு தகுந்த மாதிரி, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா இதெல்லாம் எடுக்கணும், கொட்டும் போது எடுக்கணும். இதெல்லாம் வந்து எவ்வளோ கறி போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதெல்லாம் வந்து மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும்.
அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இஞ்சி பூண்டு தனியாக அரைச்சாலும் சரி, இல்லை பேஸ்ட்டாக இது பண்ணாலும் சரி, ஒரு கிலோவுக்கு ஒரு பாக்கெட்டு கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு கிலோன்னா
நல்லா ஒன்றா வர மாதிரி, நல்லா மசாலா ஏறுற மாதிரி கிளறிடணும்.
ஆமாம், மசாலா அந்த இது போட்டு அதுக்கப்புறம் சும்மா லைட்டாக அப்படியே ஒரு மாதிரி.
ம்.
சிக்கன் தண்ணி ஊற்றாம போட்டால் இதாகுதுல்ல?
ஆமாம்.
எண்ணெய் மிதந்து வரும்ல?
ஆமாம்.
தண்ணி எல்லாம் இறங்கி அந்த மாதிரி.
மஞ்சத்தூள் எவ்வளோ போடணும்?
சும்மா ஒரு கால் டீஸ்பூன், அரை டீஸ்பூன், வைக்கிற தண்ணிக்கு தகுந்த மாதிரி.
தண்ணிக்கு ஏற்ற மாதிரி.
ம்.
சரி. நல்லா மேலே.